தனது தந்த தானானே தனதானும் தந்த தான தானானே தனத தந்த தானானே தந்த தான தானானே தனதானும். நான் ஆடி பறக்கு கூத்தாடி ஆதிசிவனை பார்த்தாடி ஆடி அடங்கி ஆத்தாடி தடுமாறி. நான் ஆடி பறக்கு கூத்தாடி ஆதிசிவனை பார்த்தாடி ஆடி அடங்கி ஆத்தாடி தடுமாறி. நான் ஆடி பறக்கு கூத்தாடி ஆதிசிவனை பார்த்தாடி ஆடி அடங்கி ஆத்தாடி தடுமாறி. ஆளுந்தாலும் தடுமாறி நடக சக்தி காலாகி காமன் பிடித்து உடல் சாரி விடுவார்கள். நாளும் தளர்ந்து தடுமாறி நடக்கு சக்தி காலாகி காமன் பிடித்து உடல் சாரி விழுவார்கள். நாளும் தளர்ந்து தடுமாறி நடக்கு சக்தி காலாகி காமன் பிடித்து உடல் சாரி விழுவார்கள். ஓடிய மனம் பிடித்திடவே மேளம் கொட்டி எடுத்திடவே நாடி கட்ட மேல வைத்து நம்மை சுடுவார்கள். நாளும் தளர்ந்து தடுமாறி நடக்கு சக்தி காலாகி காமன் பிடித்து உடல் சாரி விழுவார்கள். அரே
வணக்கம் மகாராஜா. மகாராஜா குய் மூடுங்க, குய் மூடுங்க, குய் மூடுங்க, கும்பர குய் மூடுங்க,
படி
கும்பர சாமி, கும்பர கும்பர மகாராஜா.
பணிவோடு ஒரு அரசனிடத்திலே ஒரு மந்திரி அங்க என்ன சத்தம் பாரு, அதே சத்தம் பேசவே கூடாது.
அங்கே வேற.
ஒரு அரசனை பார்த்து ஒரு பணிவிடு வேலை செய்ய முடியாத காவலாளி மந்திரியார் ஒரு அரசன் எவ்வழியோ அவ்வழியாகத்தான் நடக்க வேண்டும்.
ஆமாம், ஆமாம், அரசன் எப்படியோ.
எப்படி? பணிவோடு இருகரம் கூப்பி வாய் பதைத்து உண்மையே உரைக்க வேண்டும்.
ஆமா, ஓ, உண்மையே உரைக்க வேண்டும்.
ஏன்னா ஒரு அரசருக்கு தெரியாதது மந்திரிக்கு தெரியும் சொல்லுவாங்க.
ஆமா,
வரும்போது உரைத்தார் மந்திரி கழகு மந்திரி.
செங்கோல், அதாவது மந்திரிக்கு அழகு.
மந்திரிக்கு அழகே.
நான் அழிவ வேண்டியதான் ராம்படியும்.
அடக்கம் ஆயிரம் பொண்ணு.
ஆமா.
ஏய், எனக்கு முன்பதாக வந்தாயே, என்ன செய்தாய்?
ஓ, வந்தன வழிபாடு செய்தேன். சிரிக்காத நீனு, நீ சிரிக்காத. கொல்லி பிசாசு மாதிரியா இருக்க. கொல்லி பிசாசு மாதிரியா இருக்க. என் சப்த நாடி அடங்கி போச்சு.
ஏய்,
ஓ,
ஏன்னா மரியாதை என்பது கடையில் விற்கிற பொருள் அல்ல.
ஆமா.
பெரியவர்களை பார்த்து
ரேஷன் கடையில் வாங்கி தரவாயா?
பெரியோர்களை பார்த்து ஐயா வணக்கம் ஐயான்னா பாப்பா வணக்கம்பா.
பார்த்து வணக்கம் ஐயா என்றார். ஆமா.
எப்படி
பெரியவர்களை பார்த்து வணக்கம் ஐயான்னு சொன்னார், பணிவோடு சொன்னால் மரியாதை.
பணிவோடு. ஏன்னா ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி கேளாத சீடன், பாவத்தை தீராத தீர்த்தம், பயனில்லை எழுமே.
ஆமாம். அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், ஆமாம்.
குரு பாடம் உனக்கு.
இதெல்லாம் எனக்கு யாருமே சொன்னது இல்லைங்க. நீங்க தான் நீங்க புதுசா சொல்றீங்க.
ஏய், மாதா பிதா குரு தெய்வம்.
ஓ, தெய்வம்.
நமக்கு ஒரு கற்றுக் கொடுத்தாங்கள ஒரு வரி பாடலாவது, அவர்களை மனதிலே உள்ள மனதிலே மனமுற.
ஆமா. அவரை நினைச்சுக்கிட்டு தான் இப்பயும் பவுடர் போட்டு அவரை நினைச்சுட்டு தான் பவுடர் போடுவான்.
ஆமா, ஏன்னா குருமொழி கேளாசிடன், குருனுடைய வார்த்தைக்கு இணங்கி அதற்கு தகுந்த மாதிரி நடக்கணுமா.
சீடன். ஆமா ஆமா.
ஆனா அவர்களை என்னாலுமே என்ன சொல்லக்கூடாதான், மறக்கவே மறக்கவே கூடாது,
கூடாது. சாகிற நிலமும் வந்தா கூட மறக்க கூடாது.
மறக்க கூடாது.
ஆமா.
மாதா பிதா குரு தெய்வம், குருவுக்கு அடுத்து தான் தெய்வம்.
தெய்வம் தெய்வம்.
சபைக்கு வந்தாயே என்ன செய்தாய்?
மரியாதை செய்தேன்.
வந்தன வழிபாடு.
ஆமா.
என்ன ஊரு?
இதுவா தேவஸ்தான
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு சொல்ல.
தேவப்படியூர். தேவப்படியூர்.
பாட்டு பண்ண. என்ன ஊரு?
தேவப்படியூர்.
என்ன மாவட்டம்?
கடலூர் மாவட்டம், வேப்பூர் வட்டம், நல்லூர் ஒன்றியம்.
கடலூர் மாவட்டம், வேப்பூர் வட்டம், நல்ல ஒன்றியத்தை சார்ந்த.
மகாராஜா, ஒன்னே ஒன்று, இந்த சட்டை கிட்டலாம் கைட்டி கடாச்சி போடுங்க.
நானா?
ஆமா.
சரி,
இந்த மகுடத்தையும் கைட்டி கடாச்சி போடுங்க.
கீழே வச்சிடணுமா?
கீழே வச்சிருங்க.
சரி.
புளிய மரம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
உச்சாணி கிளையில மேலே ஏறி நின்றுக்கிட்டு இப்படி பிடிச்சி கங்கு டங்கு டங்கு டங்குன்னு ஆட்டினீங்கன்னா
அப்ப
அப்படியே மந்தி குரங்கு மாதிரி அருமையா இருக்குங்க.
குரங்கு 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 குரங்கு.
குரங்கு குரங்கு வந்துருச்சு, குரங்கு வந்துருச்சு, குரங்கு வந்துருச்சு. சாமி நீ சிரிக்காத சாமி, நீ சிரிக்கிறியா இல்லை கடிக்க வரியான்னு தெரியல சாமி எனக்கு.
டேய், செந்தமிழ் புலவர்
செந்தமிழ் புலவர் ஏனோ, செந்தமிழ் புலவர் ஏனோ,
ராக பேச்சா சொல்லணும். செந்தமிழ் புலவர் ஏனும்.
புலவர், செந்தமிழ் புலவர் ஏனோ.
அப்படியா?
அப்படி அப்படி வார்த்தைகள். என்னது
நீங்க தானே ராகம் பயிற்சி சொல்ல சொன்னீங்க.
கையை அங்க அப்போ சுன்னிக்கு சமமா?
அப்படி கிடையாது.
சுன்னிக்கு சுன்னிக்கு சுன்னிக்கு.
அம்மா சாமி, காலைல எவன் முகத்துல மொய்த்தனோ தெரியல.
செந்தமிழ் புலவர் ஏனும்
செந்தமிழ் புலவர் ஏனோ
சீர்சபை வந்தூர் நீங்கள்
சீர்சபை வந்து நீங்கள்
எங்கள் புத்தியில் தெரிந்தவாறும் நாங்கள் புகழ்ந்திட்ட நாடகத்தை
எங்கள் புத்தியில் தெரிந்தவாறும் நீங்கள் புகழ்ந்திட்ட நாடகத்தினை
உங்கள் சிந்தையில் விழிப்பீரானால்
உங்கள் சிந்தையில் விழிப்பீரானால் செவிதனில் கேட்பீரானால் நிந்தை சொல் தவறிடாமல் இன்மனம் பொருத்தி ஆள்வீர்.
செவிதனிலே கேட்பீரானால் நிந்தை சொல் தவறிடாமல் நின்மனம் பொருத்தி ஆள்வீர். ஏன்னா முழுமையா தெரிஞ்சவரும் அல்ல, ஒன்றுமே தெரியாதவரும் அல்ல.
அல்ல, ஒன்றும் தெரியாதவர்களும் கிடையாது
இந்த கர்ணமோட்ச நாடகத்தை நாம பார்த்துருக்கிறோமா?
கிடையாது.
நீ ஏதாவது புக்கு புருதி போட்டியா? புருதிலாம் போடுவியா? போடுவியா? தெரியுமா?
அதெல்லாம் போட்டா நான் ஏன்
போடுறா போட போடுறா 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 ராஸ்கல் கை கட்டு.
எப்படியேப்பட்ட மன்னர் ஹரிச்சந்திர நாடகத்துல மாரிமுத்து மாமா புகழ் வாழ்ந்த மன்னர். அவர் இப்போ வரைக்கும் நான் நேற்றுக்கு ஒரு ஊரில் நாடகம் ஆட போனேன். எங்கே இது அரியலூர் சைடு நாடகம் போனேன்.
ஆமா
அங்கேயும் ஹரிச்சந்திரா தான் ஓடுது.
ஆமா.
வந்தே நான் ஹரிச்சந்திரான்னு அந்த குரலை கேட்டாலே எனக்கு அம்மா இனிமையா இருக்கும்.
இனிமா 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 இனிமையோடு
அவருடைய குரல் அப்படிப்பட்ட ஒரு இனிமையான குரல்.
குயில் கூவு பாத்திரியா? குயில்
அவர் வளர்ந்தது எங்க ஊர்ல, கோழியூர்ல தான் அவர் வளர்ந்தாரு.
அப்படியா?
ஒரு நைட்டு நாடகம் ஆடினார், ஹரிச்சந்திரா நாடகம். இரண்டாவது நைட்டு மயான காண்டை வந்து ஃப்ரீயாவே ஆடி கொடுத்தாரு.
சந்தோஷம்.
நம்ம வளர்ந்த ஊராச்சு அப்படின்னு சொல்லி ஆடி கொடுத்தாரு எங்க மாமா.
அப்படி அப்படியா? சிறப்பாக நடத்தும் சொன்னா பெரியவர்களை பார்த்து கதையை உற்று கவனிக்கிறார்கள்.
ஆமா ஆமாம்
ஏன்னா கர்ணமோட்ச நாடகம் அதை சீரும் சிறப்போடு தெளிவாக நடத்தி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், தெளிவாக நடத்த வேண்டும்.
எப்படி?
தெளிவாக நடத்த வேண்டும்.
ஆனா திருவண்ணாமலை போனியா?
போயிருக்கேன்.
போயிருக்கியா? உண்மையாலுமா?
கிரிவலத்துக்கு போயிருக்கேன்.
கிரிவலம் போனியா?
கெட்டிக்காரா, எல்லாம் கெட்டிக்காரா, அப்பேற்பட்ட புண்ணியவானா போயிட்டா நீ எப்படா போவ?
ஓ நானா காலையில போக வேண்டியதுதான்.
எங்க எங்க?
வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு. பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது.
ஏய், அனைத்து
வலிப்பு வலிப்பு கொண்ட நாட்டுக்கடாப்பா.
அனைத்து வல்லவர்களும் திருவண்ணாமலைக்கு சென்று கைலாயமே கோவில், காளையே வாகனம், 2011 நேத்திரம் படைத்த முக்கந்தராகிய பரம கடவுளை.
கைலாயமே. ஆமாம், படைத்த. ஆமாம்.
ஏய், அவர்தான்.
ஓ
ஏன்னா ஒரு விதையை கொண்டு வர ஆளு பெரிய ஆள் இல்லை, அந்த விதையை கொண்டு வந்து நட்டு வைக்கிற ஆளும் பெரிய ஆள் இல்லை.
ஆமாம், பெரிய ஆளும் கிடையாது.
அதுக்கு என்ன ஊத்தணும்?
தண்ணி ஊற்ற வேண்டும்.
ஜலம் ஊத்தினாதான் அது உயிர் உண்டாகும், செடியாகும்.
தண்ணி ஊற்றி செடியானாலும் அதை வேலியிட்டு பதமாக காக்க வேண்டும்.
அப்படி கைலாயபதி ஆகிய பரமனை கண்டு அனைத்து வள்ளுவர்களும் சென்றார்களாம்.
கண்டு அனைத்து வள்ளுவர்களும் சென்றார்களாம்.
ஆமா, அவரை பாதத்தை பணிவதற்காக அங்கே திருவள்ளுவரும் சென்று வணங்கினாராம்.
ஆமாம், அங்கே
எப்படி?
இந்த பார்தனையை அகலாக்கி,
பார்தனையே அகலாக்கி, உலகம் பூமி,
பாருன்ற என்ன, இந்த பூமியை, இந்த பார்தனையை ஒரு அகல் விளக்காக்கி, பார்க்கடலை நெய்யாக்கி, அந்த வெய்யலையே விளக்காக்கி,
அகல் விளக்காக்கி, பார்க்கடலை நையாக்கி, அந்த வெயிலையே விளக்காக்கி,
பாதனிலே பாலன் மணிந்தேன் பரமேசா
பரமேசா.
அப்படி என்று திருவள்ளுவர் வணங்கினாராம்.
ஆமா, திருவள்ளுவர் புத்தவர்கள் கிடையாது.
நாம் திருவள்ளுவரும் அல்ல, புத்தரும் அல்ல, காந்தியும் அல்ல, நமக்கு சிற்றறிவு கெட்டியவார்.
ஆமா, எட்டியவாறு
நமக்கு முன்னாடி நாடக பேராசிரியர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டத்தை சார்ந்த எனக்கு குருவாக வெளியே வரக்கூடிய தென்கிருநூரை சார்ந்த பெரியவங்களுக்கெல்லாம் சிலருக்கு யாருக்காவது தெரியும், நாடக பேராசிரியர் கோபால்னு ஒருத்தர் இருந்தார்.
சார்ந்த சார்ந்த ஆமா ஆமா.
அவருடைய செல்வகுமார் ஆகிய செந்தில்குமார் நாடக ஆசிரியர் எனக்கு பொட்டு வச்சு, ஏய் அதான் குரு மதிக்கணும்னு சொல்கிறேன்.
வீடியோ
இப்போ அவருக்கு நமக்கு கொண்டு வந்து அறையிலிருந்து அம்பலத்துக்கு கொண்டு வந்து விடலன்னா நமக்கு இந்த புடையூர்லாம் தெரியுமா?
மதிக்க வேண்டும். விடலனா தெரியாது.
இப்பேர் கொண்ட ஜனங்களுடைய முகத்தெல்லாம் பார்க்க முடியுமா?
நீ ஆட்டாடி உன் குடும்பம் வளருமா சொல்லு பார்க்கும். கரெக்டு தான்.
அப்படி நமக்கு யார் ஒரு குருவரோ அவனுடைய திவ்ய பொறுப்பாத்திருக்கும்.
ஆமா, அந்த மனுஷனை என்னால பார்க்க முடியல.
இதுக்கு எதற்கு நாடகம்?
பார்த்துருந்தேன்னா வச்சுங்க, இந்த அளவு கொலையிலே விட வேண்டியதாங்க. ஓ, பருத்தி கொலையிலே பருத்தி விட வேண்டியதானே.
நாடகம் எதற்காக?
கர்ண மோட்சம் விளக்கு சேர்வதற்காக, இறந்தவர்கள் மோட்சம் சேர்வதற்காக நாடகம்.
இறந்தவர் அப்பாவா?
ஆமா, மாயன்.
அப்பா பேரு மாயன் அவர்கள்.
ஆமா, மாயவன்
ஜாலோக ஜாருப்ப சாய்ச்சம் என்று சொல்லக்கூடிய இந்த இது என்ன லோகம்?
சொல்லக்கூடிய
பொய்லோகம்.
பொய்யிலோகம்.
வாழ்ந்து முடித்து மெய்லோகத்தை கடந்து கொண்டிருக்கின்றாரே திருவாளர் யாரு?
வாயு வாய்ந்து
மாயவன்.
மாயவன்.
அவர் என்ன கொண்டு வந்தாரு?
ஒன்றும் கிடையாது.
ரெண்டு குடம் உடைக்கிறாங்க.
ஆமா, தெரியலையே, அது தெரியல.
வரும்போது என்ன குடம்? பட்டு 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 சொல்ல. வரும்போது என்ன குடம்?
மத்தலக்காரா, என் பண்டாந்தா பயிலா போச்சு. உங்களுக்கு என்னடா என் பண்டாட்டி கேப்பாடா?
வரும்போது பனிக்குடம், போகும்போது
ஆமா, பானை குடம், கொல்லி குடம், அதெல்லாம் நம்ம முன்ன பின்ன உடச்சா இருக்கும்.
கொல்லி குடம், ஒரு ஜான் உடலுக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே, இந்த கருவறை உள்ளங்கை அகலமா?
ஆமாம், கிடையாது.
இந்த மாதிரி லைட்லாம் இருக்குமா கருவறையில? ஒரு ஜான் உடலுக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்தேன் 10 மாதம் பயணம் என்னும் தூக்கத்திலே.
அகலத்திலே தூக்கத்திலே
உல்லாசமான கூடு இந்த மனிதர் வாழ்ந்த வீடு.
வீடு.
பஞ்சனை மெத்த மீது படுத்துறங்குமேனி எல்லாம் நாளை சஞ்சலத்தால் கொட்டுங்கொட்டி சந்து வழி போகும்போது இது சதமில்லாத கூடு, நாளை சாடிடும் சுடுகாடு.
மேனி எல்லாம் தாண்டிடும் சுடுகாடு.
ஒன்னும் கொண்டு வந்தது இல்ல, ஒன்னும் கொண்டு போனதில்லை.
ஆமா, போனதில்லை.
மறைந்த மாமேதி ஐயா இருக்கின்றாரே மாயவன் ஐயா, வாழ்க்கைதானா
ஆமா
இந்த பொய்யான லோகத்தை விட்டு மெய்யான லோகத்தை கடந்து கொண்டிருக்கின்றாரே திருவாளர் ஐயா மறைந்த மாமேதை ஜாலோக ஜாருப்ப சாய்ச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி முத்தி மோட்சத்தை காண வேண்டும் என்று.
ஆமா ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதோ சித்தூரை சார்ந்த நாடக பேராசிரியர் கலைமாமணி இன்னும் மணிமாறன் ஐயா அவருடைய ஜமாய் கொண்டு வந்து பல ஒரு பட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம்.
சார்ந்த ஆமா ஆமா ஆமா.
அவருக்கு என்ன விடிந்தால்
மோட்சம் சேர வேண்டும்.
ஜாலோக சாருப்ப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி முத்தி மோட்சம்.
முத்தி மோட்சம் சேர வேண்டும்.
உங்களெல்லாம் நாடகம் தெரியாத வைக்கல.
ஆமா
இறந்தவருடைய உற்றார் உறவினர்கள் அவர்கள் சொந்த பந்துகள் எல்லாம் கண் விழித்த வண்ணமாக இருந்து ஓரிரவு கண் விழித்த வண்ணமாக இருந்தால் அவருக்கு சொர்க்கம்.
இருந்தால் சொர்க்கம்.
அப்படி உறங்கிவிட்டார் ஆனால் நித்திரையே சித்திரன் சொல்லுவாங்க, சத்துரு.
சத்துரு.
அப்படி உறங்கிவிட்டால் அவர் இடத்திலே பூதமானது இருந்துவிடும்.
ஆமா, அந்த வீட்டில.
அவர் ஆவி போவும் பூதம் போகாது.
ஆமா
அதனால கண் ஒளி தீபமாக அவர் இறந்ததை முன்னிட்டு உற்றார் உறவினர்கள், அவருடைய பிள்ளைகள், இன்னும் பேர பிள்ளைகள், அவருடைய மருமக பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாகத்தானே சேர்ந்து அவருக்காக மோட்ச விளக்கு நாடகத்தை நியமனம் செய்கிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
வாழ்க்கைதானா ஐயா உந்தன் வாழ்க்கைதானா
வாழ்க்கைதானா ஐயா உந்தன் வாழ்க்கைதானா?
ஐயா மாயமையா, அந்தமும் அழகு நடை சந்தமும் குரலோசை பாடு.
இது பாரு.
அந்தமும் அழகு நடை சந்தமும் குரலோசை,
அந்த மூணடை அழகும் சந்தன மொழிகும்.
அந்தமும் அழகு நடை சந்தமும் குரலோசை,
ஏ கார்த்தியே, கார்த்தியே,
எப்போ காண்பேனோ தங்கம் நீ இறைவன் பதி சேர்ந்தாய்
உனக்கு அவன் தான் வர சொன்னாரு.
குண்டு மல்லி பூவெடுத்து ஐயா மாயமையா உனக்கு குண்டு மல்லி பூவெடுத்து திண்டு ஒண்ணு செய்து வந்தோம்.
குண்டு மல்லி பூவெடுத்து உமக்கு செண்டு ஒண்ணு செய்து வந்தோம்.
உண்மையை போட்டா புடித்து வைத்தோம், போக வர பார்த்திருந்தோம்.
போட்டா பிடித்து வைத்தோம், போக வர பார்த்திருந்தோம்.
நான் பிடித்த போட்டாவையும் இன்று யமன் எடுத்து சென்றான் அண்ணா. ஜாலோக சாருப்ப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி முத்தி மோட்சத்தை காண வேண்டும் என்று இந்த நாடகத்தை நியமனம் செய்த ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, அவர்கள் இறந்திருந்தாலும் மீண்டும் இந்த குடும்பத்திலே அவர் பிள்ளையினுடைய அந்த வாரிசு வழியிலையோ இல்ல பேரப்பிள்ளையுடைய வயிற்றிலோ மீண்டும் ஒரு சிசுவாக பிறந்து சில பேர் சொல்லுவாங்கடா, அவர் அவங்க தாத்தா வாட்டமே இருக்கான், அவங்க அப்பா வாட்டமே இருக்கான் அப்படின்னு மீண்டும் இந்த குடும்பத்திலே ஒரு குழந்தையாக அவதரித்து அவர்களுக்கு நாளொரு மேனி பொழுது வண்ணமாக நோய் நொடி இல்லாமல் அவரை ஆசீர்வதிக்கும்படி பகவான் நேர்ந்து சபைக்கு தற்பார் வந்தனே.
சொல்லக்கூடிய காணவேன் என்பதற்காக ஆமாம், ஆமாம், வழியிலையோ வயிற்றிலேயோ பிறந்து ஆமா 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 ஆமா
4 வேதம், 6 சாஸ்திரம், 96 தத்துவம், 11 புராணம், நல்லினம் மெல்லினம் இசை இலக்கணம், கலவர கற்றுணர்ந்த கணம் நலமா முதற்கும்படியான மாபெரும் சபை.
ஆமா. என்ன டடருடா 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 டடுடுடா டடருடா டடருடா என்ன?
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்வி காணம், 96 தத்துவம், 11 புராணம், நல்லினம் மெல்லினம் இசை இலக்கணம் கலமர கற்றுணர்ந்த கணந்தனும் முதற்கும்படியான மாபெரும் சபை முன்பாக வந்தேனே.
4 வேதம், 6 சாஸ்திரம். ம் ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா வந்தீர்கள்.
நான் ஆள் யாரு? என்னுடைய குலாச்சார பரம்பரை தெரியுமா? நான் ஆள் யாரு?
கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி வட்டம், கள்ளக்குறிச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய குதிரைச்சந்திரன் நல் நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என் அருமை தந்தை சின்ன சின்ன தம்பி நாடக ஆசிரியர்.
கல்ல சரி சரி. அவன் எப்படியா இருப்பான்?
அவன் மோசமானவங்க, ஓசிலே திங்கன்னு தான் நினைப்பான்.
பகல் காலத்தை நீக்கி,
ஒரு ரூபா கூட செலவு பண்ணி திங்க மாட்டான்.
பகல் காலத்தை நீக்கி இரவு காலத்திலே மாறு விளக்கத்தில் வந்தேனே.
அடுத்தவன் காசுல தான் திம்பான்.
என்னுடைய விளக்கம் ஆகட்டும்.
சொல்லுங்க.
நான் பந்தக கொடியோ நானு, பந்தக கொடியோ நானு, நன்னக துரிய முகன். நான் பந்தக கொடியோ நானு, நன்னக துரிய முகன். நான் அன்னக, நான் அன்னக துரியன் கோழுவதாகினேன். துரிய மகா ராஜன் கோழுவதாகினேன். ராஜராஜர்கள் தோற்று ராஜர் கதிவனானே. ராஜராஜர்கள் தோற்று ராஜர் கதிவனானே. ராஜன் கோழுவதாகினேன். சூரியராஜன், சூரியராஜன் மன்னன் கொள்வதா?
ஆமா,
சூரியராஜனுக்கு
துரியோதனுக்கு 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 துரியோதனுக்கு
எப்படி நாடு நாடு நாடு
துரியோதனன் துரியோதனன். இது வேற அவுத்து அவுத்துட்டு ஓடுது.
நாடு நகரம் என்னுடைய குலாச்சார பரம்பரை. நான் எக்குலத்தை சேர்ந்தவன், நான் எப்பேற்பட்ட ஆளு, எக்குலத்தை சேர்ந்தவன் தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா? மூடு மூடு மூடுறா.
எனக்கு போன் எடுத்து நாடத்து கூட்டம் பாரு, அந்த ஒக்கால போய் எல்லாத்தையும் சொல்லணும்.
சந்திரகுலத்திலே உதித்த என் தந்தையாகிய திருமகாராஜனுக்கும்
ஆமாம் ஆமா
தந்தையாகிய திருமகாராஜனுக்கும் தாயாகிய காந்தாரி அம்மனுக்கும்
ஆமா ஆமா. ஓ,
எத்தனை பிள்ளைகள் தெரியுமோ?
எத்தனை பேரு?
தனந்தம்பி 100 பேர்கள். தனந்தம்பி 100 பேர்கள். தனந்தம்பி 100 பேர்கள்.
எப்படி சாமி?
நாடுகள் என்பது 56 தேசம்.
56 தேசங்கள்
56 தேசத்திலே சிறப்பு இங்கே நாடாக விளங்கி வரக்கூடிய என்னுடைய நாடோ டெல்லியாகிய அகஸ்தினாபுரம்.
விளங்கி வரக்கூடிய அஸ்தினாபுரம்.
ஆமா, தந்தையாகிய திருமகாராஜனுக்கும் தாயாகிய காந்தாரி அம்மையாருக்கும்
திரு மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும்
புரியன் முதல் விகனர் கடை 99 ஆண் மக்கள்.
விகடன் கடை எப்படி எப்படி
99 ஆண் மக்கள்.
99 பேரு. ஆண்கள் 99 பேரு. மீதி ஒண்ணு என்னங்க இது?
தேவையா, அழகான என் தங்கை ஒன்னே ஒன்று சொற்கடை.
ஓ துர்ச்சடையாண்டா 99 பேரண்டா அவனுவா.
எப்பா
நம்ம ஒரே ஒரு பொண்ணுடா அது.
ஆ
நம்ம அந்த வீட்டுல மந்திரியே வேலை செய்யறோம்.
ஆ
அந்த பொண்ணை எப்படியோ கரெக்ட் பண்ணிவிட்டா.
கரெக்ட் பண்ணிவிட்டா
99 பேரு.
ஆ
எனக்கு கல்யாணத்துக்கு எத்தனை பவுனு?
99 பவுனு.
99 பவுனு.
ஆ
நம்ம வீட்டில் நம்ம யாராவது எங்கள் அப்பா அம்மா யாராவது செத்து விட்டாங்கன்னா அரிசி மூட்டை எத்தனை வரும்?
செத்து விட்டாங்களா 99 மூட்டை.
99 மூட்டை.
ஆமாம்.
இந்த தேவஸ்தான பொடியூரில் வந்து அரிசி மூட்டை கடைடா, அரிசி கடை வச்சிட வேண்டியதுதான்.
அரிசி கடை வச்சிருவேன். ஆ ஆ
யாராச்சும் அதாவது 99 பேர் வேஷ்டி துண்டு எத்தனை வரும்?
ஆ ஆ 99 வேஷ்டி துண்டு.
இந்த பொடியூர்லேயே ஜவுளி கடை.
ஜவுளி கடை வச்சிருவேன். மாதவன் ஜவுளி கடைன்னு.
ஆமாம், மாதவன் ஜவுளி கடைன்னு.
ஆ
புடவை எத்தனை வரும்?
99 புடவை, பட்டு புடவை.
பட்டு கடை.
பட்டு கடை. மாதவன் பட்டு சென்டர்.
அந்த பொண்ணை எப்படியாவது எனக்கு கரெக்ட் பண்ணி விடாண்டா.
ஏய்
ஆ.
ஓ ஓ
கட்டிக்கிற கட்டிக்கார,
ஓ
பெரிய நாட்டு மன்னன் 99 மச்சனை அங்க பொண்ணு கட்டிக்கிட்டா 99 மோதிரம் வரும், 99 வேஷ்டி துண்டு வரும், 99 சேலை வரும், எல்லாம் வரும்.
ஆமா மச்சன. 99 மோதிரம் வரும், சேலை வரும். இந்த ஊர்ல எவனா என் மேல கையை வச்சு.
யார் கையை?